ariyalur மாவட்டம் பெரிய தத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் வெங்கடாசலபதி. இவரது மனைவி மஞ்சுளா. வெங்கடாசலபதிக்கு பிரிந்த பூர்வீக சொத்தை தனது மனைவி மஞ்சுளாவின் பெயரில் தான செட்டில்மெண்டாக எழுதி கொடுத்து பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் மஞ்சுளாவின் வயலும் வெங்கடாசலபதியின் உடன் பிறந்தவர்களின் வயலும் அருகருகே உள்ளது. இந்நிலையில் மஞ்சுளாவின் வயலை வெங்கடாசலபதியின் கூட பிறந்த சகோதரரின் மனைவி சகுந்தலா தனது வயலுடன் சேர்த்து பயன்படுத்தி வந்துள்ளார். இதுகுறித்து சகுந்தலா மஞ்சுளாவிடம் கேட்டபோது இருவருக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. மேலும் தனது வயலை மஞ்சுளா மற்றும் அவரது கணவர் பயன்படுத்த சென்றபோது சகுந்தலா உறவினர்களுடன் சேர்ந்து தன்னையும் தனது கணவரையும் தாக்கியதாக ஆண்டிமடம் காவல் நிலையத்தில் மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த வெங்கடாஜலபதி மற்றும் மஞ்சுளா மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தனது உடலில் மண்ணெண்ணெயை ஊற்றி தீக்குளிக்க முயற்சித்துள்ளனர். அப்போது போலீசார் பொதுமக்கள் உதவியுடன் இருவரையும் மீட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். ariyalur மாவட்டம் தலைமை செய்தியாளர் S B Raja.
Sir, Andimadam taluka Andimadam police station உட்பட்ட பெரிய தத்தூர் கிராமம், வீரகிருஷ்ணபுரம் மறுவாய். எங்க அண்ணன் தம்பி உள்ள பிரச்சனை, நில பிரச்சனை நாலு அஞ்சு வருஷமா நடந்துட்டு இருக்கு. அவங்க பாக்கத்துக்கு அவங்க பட்டா சிட்டா கரெக்டா வச்சிருக்காங்க. ஏன் பொண்டாட்டி பேர்ல நிலம் இருக்கு, அது அவங்க பட்டா சிட்டா கரெக்டா இருக்கு. அதை நாலு வருஷமா வரப்ப அத்து வரப்ப கலைச்சி ஓட்டிட்டாங்க. அதுக்கு சிஎஸ்ஆர் காப்பி போலீஸ் கொடுத்துருக்கு, சிஎஸ்ஆர் காப்பி போலீஸ் கொடுத்துருக்கு.
எல்லா இடமும் இருக்குங்க, இருக்குங்க, எல்லாமே இருக்குங்க.
அதை என்னன்னு கேட்கல.
கொல்ல போனா கத்தி மம்டி எடுத்து வராங்க.
ஆனா சிஎஸ்ஆர் காப்பி கொடுத்தாங்களே ஒழிய டிஎஸ்சி டிஎஸ்பி சார் ஏசி சிஎஸ்ஆர் காப்பி கொடுத்தாங்க.
கொல்ல போனா இப்ப கத்தி மம்டி எடுத்து எல்லாம் வருதோ, அடிக்க வருதோ, என்ன செய்யறது நாங்க?
இரு இரு டிஎஸ்ஆர் டிஎஸ்பி சார் ஜாமத்துல திட்டு அவர் சிஎஸ்ஆர் காப்பி கொடுத்தாரு.
இந்த விட நாலு தடவை வந்துட்டாங்க.
அதை வச்சு நடவடிக்கை எடுக்க
ஆ சொல்லுங்க.
கொல்லைய போனா முடிக்க முடிக்க அடிக்கிறாங்க. நாலு பொம்பளை சனங்க, என் தம்பி பொண்டாட்டியோட சேர்த்து என் தம்பி புள்ளியும் பொம்பளாட்டி சனத்தை சீர் பண்ணி விட்டுட்டு ஒரு ஆளு வேலை பார்த்துட்டு இருக்காரு ரியல் எஸ்டேட். என் தம்பி ரெண்டாவது தம்பி, இது மூணாவது தம்பி வந்து செத்து போனாரு. அவங்க புள்ளியும் நாலு மூணு பொம்பளை புள்ளைய அவங்க சேர்த்து நாலு நாலு பேரும் பொம்பளை புள்ளைய கிட்ட வந்தா நான் என்ன செய்ய முடியும்? போலீஸே சொல்லுது, நீ வந்து கேஸ் விட்டு நான் போக சொல்ற இடத்துல உள்ள தூக்கி போட்டுறேன் அப்படின்னு போலீஸே சொல்லுது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு மணி நேரத்துக்கு மூணு மணி வரைக்கும் ஆண்டிமடம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ரூம்ல சிசிடிவி பாருங்க, ஆன் பண்ணி தகராறு நடக்குது, நீ போய் ஓட்டுறாரு அப்படின்னு என் கோயிலே ஓட்டுறேன்னு சொல்றாங்க ஸ்டேஷன்ல சொல்றாங்க. அப்ப நாங்க என்ன செய்யுது? என் கோயிலே ஓட்டுறாரு போலீஸே சொல்லும்போது நான் என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? சாவத்தை தவிர வேற வழி கிடையாது, சாவரம் தான்.
Tamilnadu Today Magazine Awards two thousand twenty-six Awards. For more updates, follow Tamilnadu Today website.